நாம் இந்த வீடியோல வந்து சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டிக்கான Faculty of Islamic Studies and Arabic Language வழங்கக்கூடிய இஸ்லாமிக் ஸ்டடிஸ் கோர்சஸ், அடுத்தது அரபிக் லாங்குவேஜ் கோர்சஸ்க்கான என்ரோல்மெண்ட் ப்ராசஸ் பார்க்க போகிறோம். அதாவது 2022 ஏழு எழுதின மாணவர்களுக்கான எல்லாம் முடிச்சு கடைசியா ஃபைனலாக அதில் செலக்ட் ஆங்க, யூனிவர்சிட்டிக்கு செலக்ட் ஆனவங்க வந்து எப்படி யூனிவர்சிட்டியில ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க, என்ரோல்மெண்ட் சொல்லுவோம். ஸோ அந்த என்ரோல்மெண்ட் பண்றது எப்படிங்கிறத இந்த வீடியோல இருக்க போகுது. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. நான் பர்சனலாக யாருக்கு அதை செஞ்சேன்னு சொன்னா அதை வச்சு தான் இந்த என்ரோல்மெண்ட் வீடியோ நான் செய்ய முடியும். ஸோ ஏற்கனவே என்ரோல்மெண்ட் சொல்லி ஸ்டூடெண்ட் என்ரோல்மெண்ட், கோர்சஸ் என்ரோல்மெண்ட் ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆல்ரெடி வேற வேற கோர்சஸுக்கு எப்படி சில ஃபேக்கல்ட்டிக்கெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க, என்ரோல் பண்ணிருக்காங்கிற வீடியோ போட்டிருக்கேன். அடுத்த முறை காலத்துல வரக்கூடிய இதே கோர்சஸுக்கு எதிர்வர காலத்துல வரக்குள்ள மாற்றங்கள் பெருசா வாரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இதே வீடியோ நீங்க என்ன செய்யலாம்டா யூஸ் பண்ணலாம். சம்டைம்ஸ் சில மாற்றங்கள் வந்துச்சுன்னா அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா க்ளோசிங் டேட் வந்து கொஞ்சத்துக்குள்ள இருக்கு. ஸோ அந்த க்ளோசிங் டேட் முடியறதுக்கு இடையில என்ன செய்யணும்னு சொன்னா நாம இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ரோசஸ், என்ரோல்மெண்ட் ப்ரோசஸை முடிக்கணும். ஒரு 3-4 நாளைக்குள்ள நாம என்ன செய்யணும், முடிக்கணும். ஸோ அதான் அவசரமா நான் இந்த வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
முன்னுக்கு போஸ்டர் பார்த்துருப்பீங்க. தனிப்பட்ட முறையில பர்சனலா அப்ளிகேஷன் ப்ராசஸோ இல்லாட்டி ஏதோ எஜுகேஷன் சம்பந்தம் நீங்க பேசணும்னு நினைச்சீங்கன்னா அதுல Whatsapp number இருக்கும். அந்த Whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் பார்த்து அதுக்குரிய ரிப்ளை தருவேன். ஸோ கோல் எடுக்க வேணா, என்ன இருக்கிற மற்ற வேலைப்பாடுகளில் கோலுக்கு அட்டன் பண்றது கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளோட யூஜி யூனிவர்சிட்டி ஜேஹெச் கம்யூனிட்டி கீழே வரக்கூடிய UGC குரூப்பா இருக்கட்டும், நிறைய எல்லா எஜுகேஷன் செக்டருக்கும் குரூப்புகள் இருக்கு. ஸோ அந்த குரூப்பில் நீங்க ஜாயின் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா குரூப் லிங்க்னு சொல்லி அதே Whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா லிங்க் ஷேர் பண்ணி விடுவேன். ஏன்னா பொது இடங்கள்ல லிங்க் ஷேர் பண்றதால என்ன செய்யணும்னா அந்த ஸ்பாம் மாதிரி பரவ தொடங்குது. ஸோ அதனால யாருக்கு தேவையோ அவங்களுக்கு மட்டும், ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் நான் என்ன செய்யணும், ஷேர் பண்ணுவேன். தேவையானவங்க வந்து ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க. ஸோ வீடியோக்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் வந்து 2-3 விஷயத்தை சொல்லிக் கொள்வோம். ஒன்று வந்து நீங்க யூனிவர்சிட்டிக்கு யூஜிசிக்கு அப்ளிகேஷன் போட்டு அந்த அப்ளிகேஷன்ல இந்த கோர்ஸ் செலக்ட் ஆகி அவங்க 50 ரூபா ஃபீஸ் கட்டி நீங்க அதுல ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு இவங்க, அதாவது சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியால வந்து உங்களுக்கு என்ரோல்மெண்ட்டுக்கு ஒரு நோட்டீஸ், அதாவது ஒரு PDF ஒன்று அனுப்புவாங்க. ஒரு உங்களுக்கு என்ரோல்மெண்ட் பண்ணீங்க டீட்டெயில்ஸ் பண்ணி அந்த PDF உங்களுக்கு இமெயிலுக்கு வந்திருக்காங்கன்னு பாருங்க. என்ன நான் 2-3 பேருக்கு பார்க்கக்குள்ள செய்யக்குள்ள நிறைய பேருக்கு வராம இருந்துச்சு, 2-3 பேருக்கு. ஸோ அப்படி யாரும் வராம இருந்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து அவங்க வெப்சைட்ல போய் என்ரோல்மெண்ட் பண்ற ஆப்ஷன் வச்சிருக்காங்க. அதை பத்தி சொல்றேன். மத்தாக்கள் நான் இந்த வெப்சைட் இது சொல்லுவேன். ஸோ அந்த என்ரோல்மெண்ட்ல போய் நீங்க லொகின் பண்ணி பாருங்க. உங்களுக்கு லொகின் ஆயிடுச்சுன்னு சொன்னா உங்களுக்கு என்ரோல்மெண்ட் ப்ராசஸ் ஆக்டிவ்ல இருக்கு, இருந்தாலும் உங்களுக்கு மெயில் தான் வரல. ஸோ வேற ஒரு கண்டக்ட்ல இருக்கிறது, அதாவது நான் இதுல பர்சனலா சொல்ல முடியாது அவங்களோட கண்டக்ட் நம்பரை. ஆனா ஏற்கனவே நீங்க குரூப் வச்சிருப்பீங்க, இஸ்லாமிக் ஃபேக்கல்ட்டியா இருக்கணும், அடுத்து வந்து அரபிக் ஃபேக்கல்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து வச்சிருப்பீங்க, Arabic courses Islamic studies courses இருக்கிறவங்க உங்களோட என்ன வச்சிருப்பீங்க, உங்களோட குரூப் ஒன்று வச்சிருப்பீங்க. அதுல வேற ஒருத்தருக்கு யாருக்கா வந்திருக்கும், அதுல கண்டக்ட் நம்பர் இருக்கும். அந்த கண்டக்ட் மூலமா அவங்க சவுத் ஈஸ்ட் யூனிவர்சிட்டியில பொறுப்பானவருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா அவர் அதுக்குரிய கிளியரான எல்லா விஷயத்தையும் ஹெல்ப்பையும் அவர் பண்ணி தருவாரு. ஸோ அந்த முறையில பார்த்துக்கொள்ளுங்க. அது மாதிரி இன்னொரு மெசேஜ் வந்துட்டு, ஒரு பிள்ளை வந்து அரபிக்கு ஃபர்ஸ்ட் கிடைச்சி வெயிட்டிங்ல வந்து என்ன செஞ்சிருக்கேன்னு சொன்னா அவங்க இஸ்லாமிக் ஸ்டடிஸ் வந்திருக்கு. ஆனா இப்ப என்ரோல்மெண்ட் ப்ராசஸ் வரக்குள்ள அவங்களுக்கு என்ன வந்துருக்கு, அரபிக் தான் வந்திருக்கு. ஸோ அவங்க பர்சனலா கதைச்ச டைம்ல அவங்களுக்கு சொன்னது என்னன்னா, அரபிக் வந்து அரபிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணட்டான். ஆனா அதுக்கு பிறகு இஸ்லாமிக் ஏன்னா ஒரே ஃபேக்கல்ட்டி தானே, ஒரே ஃபேக்கல்ட்டி இந்த கோர்சஸ்ல இருந்து அந்த கோர்சஸுக்கு மாறாது, உள்ளுக்குள்ள மாறுறதா. ஸோ அவங்க என்ன செய்வாங்க ஏன்னா இஸ்லாமிக் ஸ்டடிஸுக்கு உங்களுக்கு அந்த ஒரு டீட்டெயில்ஸ் வந்தோடனே அவங்கள மாத்தி தருவாங்களா. அப்படி யாரும் ஒரு கோர்சஸ் மாறி இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க வரலையே நாம அதுக்கு வந்து அதை பண்றேன்னு இல்லாம இப்ப என்ன செய்யுங்க, அரபிக்கு பயஞ்சிடுங்க. பயஞ்சிங்கன்னு சொன்னா உள்ளுக்குள்ள அவங்க செஞ்சு தருவாங்க. ஏக்குது பர்சனலா அவங்க ஹெச் எடுத்து செஞ்சிருக்கீங்க. ஸோ நம்ம ஆரம்பத்துல இருந்தே போவோம். ஃபர்ஸ்ட் வந்து இமெயில் வரும். அது மட்டும் இல்லாம என்ன ரெண்டு மூணு விஷயத்தை சொல்லிக் கொள்றேன். இந்த வெப்சைட் வந்து இவங்க என்ரோல்மெண்ட்டுக்கு இப்போ யூஸ் பண்ற அந்த வெப்சைட் வந்து நம்ம செய்ய போறது வந்து சேவ் மூட் கிடையாது. நீங்க ஆரம்பத்தை தொடங்குனீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க செஞ்சு முடிக்கணும். கட் ஆயிடுச்சாலோ இல்லாட்டி ரீசெட் ஆயிட்டோ உங்களோட லிங்கல் வந்து என்னன்னு சொன்னா இந்த வெப்சைட் செஞ்சுட்டு போறீங்க, டாக்குமெண்ட்ஸ் டைப் பண்ணி டைப் பண்ணிட்டு போறீங்க, ஒரு நாலஞ்சு பக்கத்துக்குரிய டீட்டெயில்ஸ்னா அவ்வளவு வந்து என்ன செய்யணும் இல்லாம போயிடும். திரும்பி முதல்ல இருந்து செய்ய வேண்டி வரும். அதனால ஒரே தரத்துல கிளியரா செஞ்சு கொள்ளுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து சில மிஸ்டேக்கள், வேர்ட் மிஸ்டேக், அந்த ப்ரிவியூ பார்க்கல ரெண்டு மூணு வேர்ட் மிஸ்டேக்கள் இருக்கும். ஸோ அதை கன்சிடர் பண்ண தேவையில்ல. அது வந்து அந்த வெப்சைட் கிரியேட் பண்ணக்குள்ள வந்த மிஸ்டேக், அது அவங்களோட சைட் மிஸ்டேக், அது உங்களோட மிஸ்டேக் இல்லை, அதை அவங்களே பார்த்துக் கொள்வாங்க. நீங்க அதை பத்தி ஒரி பண்ண தேவையில்லை. அடுத்து ரெண்டாவது மூணாவது விஷயம் வந்து குயிக்கா செய்யுங்க அந்த டாக்குமெண்ட் ப்ராசஸ் எல்லாம் செய்ய வரைக்கும். ஸோ நம்ம ஆர்டராகவே நம்ம பார்த்துட்டு போவோம். முக்கியமானது ஃபோட்டோ தேவைப்படும். நீங்க அதுல என்ரோல்மெண்ட் பண்றதுக்கு ஃபோட்டோஸ் தேவைப்படும். அதனால பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்க ஆல்ரெடி பிடிச்சிருப்பீங்க டாக்குமெண்ட்ஸுக்கு, அதுல பிடிஎஃப் அதுல சாஃப்ட் காப்பி ஒன்று வச்சு கொள்ளுங்க. அந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை ஒஃபீசியல் போட்டோவை அப்லோட் பண்ணுங்க. வெள்ளத்தானில் சிக்னேச்சர் வச்சுக்கொள்ளுங்க, அதுவும் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். இது ரெண்டும் தான் அப்லோட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு மெயில் பண்ணிருப்பாங்க யூனிவர்சிட்டி, அந்த சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியால மெயில் வந்திருக்கும். ஸோ அந்த மெயிலை பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மெயிலில் உங்களுக்கான ஒரு enrolment for new entrance for the academic year 2022 2022 AL batch for the Faculty of Islamic Studies and Arabic Language. So இந்த ஃபேக்கல்ட்டியில வந்து இஸ்லாமிக் ஸ்டடிஸ்ங்கிற கோர்சஸுக்கு அப்ளிகேஷன் பண்ணுவாங்க, அடுத்து அரபிக் லாங்குவேஜஸ்க்கும் பண்ணுவாங்க. ஸோ அதில் இருக்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் வந்திருப்பீங்க நினைக்கிறேன், இல்லாட்டி அரபிக், ஆனால் ரெண்டுக்குமே இந்த செட்டப்ல தான் வரப்போகுது, பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ அவங்க அதுல என்ன சொல்லிட்டு வராங்க என்றா, glad being selected enrollment intern student, அதை நீங்க சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் நீங்க செலக்ட் ஆயிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம அந்த செலக்ட் ஆன யூனிவர்சிட்டிக்கு வந்து உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு நாங்க லிங்க் வழங்குறோம். அந்த லிங்க் மூலமா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க.
செப்டம்பர் 16, அதாவது இந்த வீடியோ 17ஆம் தேதி நைட் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா 16, நேத்து 16, அதுல இருந்து செப்டம்பர் 19, செப்டம்பர் 19 வியாழன். அப்ப இடையால இன்னும் இந்த வீடியோ அப்லோட் ஆகுனா இன்னும் 2 நாள் தான் இருக்கு. ஸோ அதுக்குள்ள நீங்க அந்த என்ரோல்மெண்ட் செஞ்சாகணும். அதுக்கு நீங்க ஃபெயிலா பண்ணாம விட்டுட்டீங்கன்னு சொன்னா, அதனால நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்கெல்லாம் யாருக்குன்னு தெரியாதானே. அதனால யார் உங்களோட குரூப் இஸ்லாமிக் செலக்டா இருக்கிறவங்களுக்கு வந்துருந்தீங்கன்னா நீங்க இதை கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க. பிள்ளைகள் தெரியாம இருக்கும், இல்லாட்டி எப்படி செய்ய தெரியாம இருக்கும். நாம நினைச்சிட்டு இருப்போம், நமக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லா பிள்ளைகளும் செய்வாங்க. நிறைய பிள்ளைகளுக்கு வந்து எப்படி அதை ஓன் பண்றது கூட தெரியாம இருக்கு. முக்கியமா போன்ல செய்யலாம், லேப்டாப் தான் கம்ப்யூட்டர் தேவைன்னு கிடையாது. போன்ல வந்து கூகுள் குரோம் ப்ரௌசர்லயே செய்யலாம். ஏன்னா போன் மாடலுக்கு சப்போர்ட் ஆகுது. நானும் ஒரு செஞ்சு கொடுத்தவருக்கு வந்து போன்ல தான் செஞ்சு கொடுத்தேன். ஸோ அதனால நீங்க அதை பயப்பட தேவையில்லை. ஸோ 16ஆம் தேதியில இருந்து 19ஆம் தேதி ரிஜிஸ்டர் பண்ணணும். நீங்க அப்படி பண்ணாம விட்டீங்கன்னா அவங்க யூஜிசிக்கு அறிவிச்சு என்ன செய்வாங்க, வேகன்சியை ஃபில் பண்ண பார்ப்பாங்க. வேற ஆட்களுக்கு சான்சஸ் பேத்துரும், அதுக்கு விட்டுறாதீங்க. ஸோ என்ன வெப்சைட்னு பார்த்தீங்கன்னா டிரெக்ட் வெப்சைட் வந்து உங்க லெட்டர்ல இருக்கும். http www.seou.ac.lk/st/ சொல்றதா அந்த இது. நீங்க அதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. st/ இருக்கிறது. இல்லாட்டி நீங்க ஒஃபிஷியல் வெப்சைட்ல சவுத் ஈஸ்டர்ன் ஒஃபிஷியல் வெப்சைட்டால போய் கூட நீங்க போகலாம். ஸோ அந்த லிங்கை காப்பி பண்ணி நீங்க ப்ரௌசர்ல போட்டுக்கொள்ளுங்க. போட்டதுக்கு பிறகு வந்து அதுல டிரெக்டாவே வந்து உள்ளுக்கு போனீங்கன்னு சொன்னா உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்கும். ஸோ யூசர் நேமை நீங்க என்னத்தை பயன்படுத்தணும்னு சொன்னா உங்களோட என்ஐசி நம்பரை வந்து உங்களுடைய என்ஐசி நம்பரை வந்து யூசர் நேமாகவும், பாஸ்வேர்டை வந்து நீங்க என்னத்தை யூஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னா உங்களோட ஏஎல் இண்டெக்ஸ் நம்பரை நீங்க யூஸ் பண்ணுவீங்க. எல்லாராலையும் லொகின் பண்ண முடியாது. யாரு அவங்க சிஸ்டத்துல இந்த கோர்சஸ் செலக்ட் ஆயிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு மட்டும்தான் என்ரோல்மெண்ட்டுக்கு உள்ளுக்கு விடுகும். அதான் இந்த லெட்டர் வராட்டியும் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்றேன். ஸோ அதுக்கு பிறகு கீழே டாக்குமெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. Once you complete the filling the enrollment, giving the all request details, click the submit enrollment form button, soft copy the complete data sheet, PDF format, the data board. So on after your submission, will receive the email confirmation enrollment reference number. You are requested at the instruction standard in the email. If you have the further clarification, கீழே ஒரு நம்பர் ஒன்று வந்திருக்காங்க. ஸோ அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்றது மூலமாகவோ இல்லாட்டி உங்களுக்கு வார இமெயிலில் ஒரு நம்பர் இருக்கும் உங்களுக்கு டவுட்டுக்கு. ஸோ ஒரு சார் நம்பர் இருக்கு, அது ஒஃபிஷியல். ஸோ அவர் நம்பருக்கு நீங்க கால் பண்றது மூலமாகவோ நீங்க உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ், எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸை கேட்டுக்கொள்ளலாம். அதாவது இந்த சப்மிட் முடிஞ்சோடனே பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுவோம். அதுக்கு பிறகு மிச்சத்தை நான் போகக்கூட சொல்றேன். ரைட், நாம இப்போ உள்ளுக்கு போனோம்னு சொன்னா முன்னுக்கு போட்டோஸ் வரும், பார்த்துக்கொள்ளுங்க. லொகின் வந்து user name, password, user number NIC, password வந்து உங்களோட ஏஎல் இண்டெக்ஸ் நம்பர். நீங்க லொகின் பண்ணீங்கன்னு சொன்னா ஆல்ரெடியே பேசிக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்து வச்சிருப்பாங்க. உங்களோட பேர் அதெல்லாம் கொடுபட்டு இருக்கும், டேஷ்போர்ட்ல இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மொத்தம் 7 ஸ்டெப் என்ரோல்மெண்ட் இருக்கும். நீங்க இல்லாட்டி பக்கத்துல பக்கத்துல இருக்கிற அந்த 3 பார்மா இருக்கும், அந்த அதை கிளிக் பண்ணீங்கன்னாலே ஸ்டூடெண்ட் ஒன்று இருக்கும். ஸ்டூடெண்ட் கிளிக் பண்ணீங்கன்னா என்ரோல்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த என்ரோல்மெண்ட்டை கிளிக் பண்ணாலே ஸ்டூடெண்ட் இன்ஃபர்மேஷன் வந்து மொத்தம் 7 ஸ்டெப் கோர்ஸ் டீடைல்ஸ் உண்டு, basic details step 2, step 3 education details, step 4 contact details, step 5 emergency contact, step 6 வந்து அதர் டீடைல்ஸ், ஸ்டெப் 7 வந்து ப்ரிவியூ. ஸோ மொத்தம் 7 ஸ்டெப்ல நம்ம செய்ய போறோம். முதலாவது வந்து பார்த்தோம்னு சொன்னா கோர்ஸ் டீடைல்ஸ் இருக்கும். அதுல ஆல்ரெடி நீங்க என்ன செலக்ட் ஆயிருக்கீங்க ஆட்டோமேட்டிக்காவே அது என்ன மெத்தட்ல செலக்ட் ஆகுங்க எல்லா டீடைல்ஸும் போட்டிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டை கொடுங்க. கட்டாயி எல்லாம் க்ளோஸ் ஆயிட்டோம்னா திரும்பி முதல்ல தான் செய்யணும். அதனால 7 ஸ்டெப்பும் கட் ஆகாம ஒரே தரத்துல செய்ய பார்த்துக் கொள்ளுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டெப் வந்து பேசிக் டீடைல்ஸ். உங்களோட ஃபுல் பேசிக் டீடைல்ஸ் அவ்வளவும் கேட்டு வருவாங்க. அதுல பிளட் குரூப் எல்லாம் கேட்பாங்க. ஸ்டார் மார்க் போட்டதுன்னா கட்டாயம் என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க கொடுத்தே ஆகணும். ஸ்டார் மார்க்ல அது ஆப்ஷனல் தான். ஸோ அது நீங்க பார்த்து இருக்கிற டீடைல்ஸ் தான் கொடுத்துக்கொள்ளுங்க. ஸோ உங்களோட பேசிக் டீடைல்ஸ் தான் எல்லாம் கொடுங்க. லாஸ்ட் நேம் கேட்டா உங்களோட ஃபைனல் நேம் தான் லாஸ்ட் நேம். கடைசியா இருக்கிறதா லாஸ்ட் நேம். ஸோ அதுக்கு முன்னுக்கு சேர்த்து இருக்கிறதான் கொடுக்குறது. ஃபைனலா ஏதோ லாஸ்ட் நேம். நேம் வித் இனிஷியல்ங்கிறது ஃபைனல் நேம், லாஸ்ட் நேமுக்கு முன்னுக்கு பின்ன மற்ற எல்லாமே வரும். ஸோ அப்படியே உங்களோட பேசிக் டீடைல்ஸ் எல்லாத்தையும் நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மற்ற எல்லாமே இது எல்லாமே பேசிக்கானதான். நெக்ஸ்ட்டை கொடுங்க. நெக்ஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா அடுத்ததுல வந்து உங்களோட ஸ்கூல் அட்டெண்டன்ட் ஸ்கூல் டீடைல்ஸ் கட்டிருப்பாங்க. So school name, school address, school district, grade from grade to medium. அதாவது உங்களோட லீவிங் சர்டிஃபிகேட்ல இருக்கிற மாதிரி முதலாம் ஆண்டுல இருந்து ஏஎல் படிச்சது வரைக்குமான எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து நீங்க என்ன செய்யணும்னா, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து முதலாம் ஆண்டுல இருந்து அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் ஒரு ஸ்கூல் படிச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதுல ஸ்கூல் நேம், அதுல என்ன ஸ்கூல் அட்ரஸ் அந்த ஸ்கூலுக்கு அட்ரஸ் இருக்கும், அது என்ன டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு, அது மாதிரி எத்தனாம் ஆண்டுல இருந்து எத்தனாம் ஆண்டு வரைக்கும் என்ன மீடியத்துல படிச்சீங்கன்னு கொடுத்து அட்டை கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்தது அப்படியே கீழே கீழே வந்துட்டே இருக்கும். நீங்க முதலாம் ஆண்டுல இருந்து ஏஎல் வரைக்கும் படிச்சதை கொடுக்கலாம். சரியான? ஸோ அதுக்கு அப்படி ஸ்கூல் டீட்டெயில்ஸ் கொடுத்தது பிறகு அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஓஎல் இன்ஃபர்மேஷன் கேட்கும். ஓஎல் இன்ஃபர்மேஷனும் அதே மாதிரி தான் சிங்கிள் சிங்கிளா தான் நீங்க அட் பண்ண பண்ண ஒவ்வொரு பாடத்துக்கும் சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியா கொடுத்துட்டே வரணும். நீங்க ஒரு தடவை செஞ்சீங்கன்னா விளங்கும். அதாவது இயரை கொடுப்பீங்க, இண்டெக்ஸ் நம்பர் கொடுப்பீங்க, சப்ஜெக்ட் கொடுப்பீங்க, கிரேட்டை கொடுப்பீங்க, அட்டை கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த பாடத்துக்கு 9 பாடத்துக்கு கொடுக்கும். சிலவங்க வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதுக்கான தனித்தனியா வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் உங்களோட ஏஎல் ரிசல்ட்ஸும். ஸோ ஏஎல் ரிசல்ட்ஸ் டீட்டெயில்ஸ் என்ன இருப்பீங்க, அதுல சப்ஜெக்ட் கிரேட் அதெல்லாம் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கோம். எனக்கு ஒரு டவுட் வந்து கேட்டாங்க ஒரு பிள்ளை, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஜிகே ஃபெயில் ஆயிட்டேன், அடுத்த பெச்சோட தான் நான் ஜிகே பாஸ் ஆயிருக்கேன், நான் பழச கொடுக்குறேன் புதுசா கொடுக்குறேன், எதை வச்சு உங்களை யூனிவர்சிட்டி செலக்ட் பண்ணிப்பாங்க? ஜென்ரல் நாலேஜ் பாஸை வச்சு செலக்ட் பண்ணிக்க போறாங்க. ஸோ பாஸ் ஆனது தான் கொடுங்க. சரி, நான் அதுக்கு இயர் காட்டிங்க. சில அடுத்த வெப்சைட்ல இந்த டீடைல்ஸ் காப்பி பண்ணி போடக்குள்ள அது காப்பி பண்ண விடுது இல்லை, நம்பர் மாதிரி வந்துச்சுன்னா வெளியால டெக்ஸ்டை டைப் பண்ணிட்டு வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்க. சில நான் ஒரு இடத்த செய்யக்குள்ள வந்து எந்த இடம் சில ஞாபகம் இல்லை, ஒரு அட்ரஸ் டைப் பண்ண வேண்டிய ஒரு இடத்த அது சிஸ்டம் இப்ப உங்களுக்கு சரியா வந்துட்டான்னு தெரியல, அப்படி வந்துச்சுன்னா யோசிக்க தேவை, பயப்பட தேவையில்ல. டைப் பண்றீங்க, அங்க டைப் பண்ற இடத்த டெக்ஸ்டுக்கு பதிலாக வேற நம்பர் டைப் பண்ற மாதிரி வந்துச்சுன்னு சொன்னா வெளியால டைப் பண்ணி அதை காப்பி பண்ணிட்டு உங்களோட நோட் பேட்லயோ நோட் இதுல டைப் பண்ணி காப்பி பண்ணிட்டு வந்து இதுல பேஸ்ட் பண்ணுங்க. நான் போன்ல செஞ்சேன், அதனால போன்ல சொல்றேன். ஸோ ஏழு இதெல்லாம் நீங்க டைப் பண்ணி அடுத்து ஓஎல் எல்லாம் டைப் பண்ணதுக்கு பிறகு அடுத்தது நெக்ஸ்ட் அடுத்தது கண்டக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். நான் அந்த ஆர்டரை சொல்லிட்டு போறேன், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். அடுத்தது உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ், அடுத்த போஸ்டல் அட்ரஸ் ரெண்டு வேற வேற என்ன நீங்க கடித தொடர்புகளை கொடுத்துக்கொள்ளுங்க. அடுத்த எமர்ஜென்சிக்கு யாரை நீங்க கண்டக்ட் பண்ணுங்க, அப்பாவா அம்மாவா, வாப்பாவா அம்மாவா, இல்லை வேற ரிலேஷன்ஸா, அதை கொடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கும். ஸோ ஃபாதர் டீட்டெயில்ஸ், அடுத்தது மதர் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்கும், அதை கொடுத்துக்கொள்ளுங்க. அவங்க தொழில இருந்தால் தொழில் சம்பந்தமான டீட்டெயில்ஸ்லாம் கட்டாயம் கொடுக்கணும். ஸோ அதை கொடுத்துக்கொள்ளுங்க. உதாரணத்துக்கு தொழில பிசினஸ் மேனா இல்லாட்டி கூலிக்கு நிற்காங்களா, அதில் டீட்டெயில்ஸ் கொடுங்க. மந்த்லி இன்கமும் கட்டிருக்காங்க, மாச வருமானம். ஸோ அந்த மாச வருமானத்தையும் சரியா பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அப்ப நம்ம course details, basic details, education details, அடுத்து கண்டக்ட் டீட்டெயில்ஸ், அடுத்து எமர்ஜென்சி கண்டக்ட் டீட்டெயில்ஸ் வரைக்கும் நாம என்ன செஞ்சிட்டோம், டைப் பண்ணிட்டோம். அப்படியோ கீழே வந்தோம்னா அதர் டீட்டெயில்ஸ் வந்து கிராம நிலதார் division, DS division, police station அதெல்லாம் கேட்கும். அடுத்தது அப்படியே கீழே கீழே நீங்க ஆப்ஷனல் தான் செலக்ட் பண்றது தான் அடுத்தது கேட்டிருக்கும். அடுத்தது வந்து உங்களுக்கு லாங்குவேஜ் எப்படி என்ன மாதிரி தெரியும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும், வாசி. அதே மாதிரி மொழி திறமை, அதே மாதிரி ஈஸ்தட்டிக்ல நீங்க உங்களுக்கு ஈஸ்தட்டிக், அதாவது என்ன சொல்லலாம், ஈஸ்தட்டிக் அந்த தமிழ் வர்றதுல அந்த aesthetic subject, music, arts, dance, அதுல ஏதாவது நீங்க ஏற்கனவே எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருந்தீங்கன்னா அதெல்லாம் ஆட் பண்ண சொல்லுங்க. நீங்க அதை டைப் பண்ணுங்க. இல்லாட்டி நிகழ்ச்சிகள் ஏதாவது பங்கு பற்றி அதுல ஸ்போர்ட்ஸோ டான்ஸோ மியூசிக் சாங்ஸ் எதிரியாவது வச்சிருந்தீங்கன்னா அது சம்பந்தமான டீட்டெயில்ஸையும் ஆட் பண்ண சொல்லுங்க. இருந்தா கொடுங்க, இல்லாட்டி கொடுக்க சொல்ல, அதெல்லாம் ஆப்ஷன்ல தான் கேட்கும். ஸோ அட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னா அடுத்த வேற இதுல நீங்க இன்ட்ரெஸ்டா இருந்தீங்கன்னா அதையும் அதை கேட்டிருக்கும். நீங்க கொடுத்து அட்டை கொடுத்தீங்க, ஒன்று கொடுக்குறியா ரெண்டு கொடுக்குறியான்னு கொடுங்க. முக்கியமா ஹாஸ்டல் ரிக்வெஸ்ட் கேட்கும். கட்டாயம் தூரந்து வாரவங்க ஹாஸ்டல் தேவைப்படும். இதுல எஸ் கொடுத்தாதான் உங்களுக்கு ஹாஸ்டலுக்குரிய அதெல்லாம் டீட்டெயில்ஸ் பார்ப்பாங்க. ஸோ ஹாஸ்டலுக்குரியதை எஸ் கொடுத்துக்கொள்ளுங்க. ஹாஸ்டல் தேவையில்லாதவங்க என்ன செய்யுங்க, நீங்க நோவை கொடுத்துக்கொள்ளலாம் பக்கத்துல இருக்கிறவங்க. அடுத்த போட்டோ கேட்கும். ஏற்கனவே இந்த போட்டோவும் இந்த சிக்னேச்சரும் வந்து உங்களுக்கு தரக்கூடிய யூனிவர்சிட்டி ஐடிக்கானது. ஸோ அதனால வந்து என்ன செய்யுங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் அந்த சாஃப்ட் காப்பியை அப்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி நல்ல தெளிவா சிக்னேச்சர் வச்சு ஒயிட் ஷீட்ல அதை வந்து அப்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கு பிறகு ப்ரீவியூ வரும். லாஸ்ட் ஸ்டெப் வந்து அதை டீட்டெயில்ஸ் நான் மேலே சொன்னது. ப்ரிவியூ வந்து என்ன செய்யணும், உங்களோட மொத்த டீட்டெயில்ஸையும் எல்லாம் செக் பண்ணி பார்க்கும். இதுல வந்து சில இடங்கள் அது சரியா எந்த ஒரு இடம்ல வந்து நான் பார்த்தேன், ஒரு இடத்த வந்து என்ன செஞ்சிச்சுன்னு சொன்னா அவங்க அந்த டைப்பிங் நான் ஏற்கனவே சொன்ன நினைக்கிறேன், டைப்பிங்ல வந்து அவங்களோட தலைப்பு வேற இருக்கும், விட வேற இருக்கும். உதாரணத்துக்கு பேரண்ட்ஸ் ஜொப்புங்கிற இடத்த அட்ரஸ் வரும், பேரண்ட்ஸ் ஜொப் அட்ரஸ்ங்கிறதுல பேரண்ட்ஸ் ரெண்டு வரும், அந்த பாத்து ரெண்டு வரும், அப்படி அந்த குழம்பி வரும். ஸோ அது வந்து அவங்களோட வெப்சைட் செஞ்சவங்களோட மிஸ்டேக் வந்து அதை அவங்க தான் கரெக்ட் பண்ணணும். என்ன நான் செய்யக்குள்ள வந்து எனக்கு இன்னொரு ஆள் கால் பண்ணி கேட்ட டைம்லயே அவங்களுக்கு அப்படிதான் வருதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால அது அவங்க மிஸ்டேக், நீங்க அதை யோசிக்க தேவையில்ல. நீங்க நெக்ஸ்ட் ப்ரிவியூ பண்ணி பார்த்து போட்டு எல்லாம் செக் போட்டு சப்மிட் பண்ணுங்க. சப்மிட் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இமெயிலுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் கட்டாயம் நீங்க பார்த்து பாருங்க. அதுல வந்து போட்டிருப்பாங்க என்னன்னு சொன்னா அவங்களோட அப்ளிகேஷன் அரபிக் கோர்ஸுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க, என்ரோல்மெண்ட் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் தருவாங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து கவனமா எழுதி வச்சுக்கொள்ளுங்க, இல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அவ்வளவுதான். அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னு சொன்னா இப்போ என்ரோல்மெண்ட் செஞ்ச இடத்த ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து டவுன்லோட் காட்டும். ஸோ அந்த டவுன்லோட் பார்க்கக்குள்ள என்ன பிரச்சனைன்னா, டவுன்லோட் நீங்க வந்தோடனே காட்டும், சிலவங்களுக்கு காட்டும், சிலவங்களுக்கு காட்டாம விடும். நீங்க உங்களுக்கு காட்டாம விட்டுச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா எல்லாத்தையும் அதாவது சைன் அவுட் பண்ணி போட்டு, லொகின் பண்ணி தானே வந்து சைன் அவுட் பண்ணி போட்டு ப்ரௌசர்ல க்ளோஸ் பண்ணி போட்டு திரும்பி ஓப்பன் பண்ணி திரும்பி சைன் இன் பண்ணி பாருங்க, வந்திருக்கும். அதாவது அதே தானே எங்க ஸ்டூடெண்ட் என்ரோல்மெண்ட் இருக்கிறது டவுன்லோட் இருக்கும். ஸோ அந்த டவுன்லோட்ல இருந்திருக்கும். ஸ்டூடெண்ட் டவுன்லோட்ல போனீங்கன்னா மூணே மூணு PDF இருக்கும். Declaration form, hostel application, data collection sheet இருக்கும். அதுல டெக்ளரேஷன் ஃபார்ம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நான் சரியான மாணவரா பாடி வதையில ஈடுபடாம சரியா இருப்பேன்னு சொல்லி நீங்கள் உறுதிப்படுத்தி உங்களோட பேரண்ட்ஸ் உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு ஃபார்ம். ரெண்டாவது ஃபார்ம் வந்து நீங்க அப்ளிகேஷன் போட்டதால அந்த ஹாஸ்டல் வசதி சார்ந்த ஃபார்ம். ஸோ ஏற்கனவே நீங்க அதில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பீங்க. அந்த ஹாஸ்டல் வசதி சம்பந்தமான ஃபார்ம் இருக்கும். அடுத்து மூணாவது வந்து நம்ம ஏற்கனவே ஃபார்ம் ஃபில் பண்ணி தான் ஆன்லைனில் ஃபில் பண்ண ஃபார்ம், அதில் PDF வந்து காப்பி. அதான் அந்த மூணாவது வந்து டேட்டா ஷீட்டுங்கிறது உங்களோட நீங்க கொடுத்த டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இருக்கும். ஸோ அவ்வளவுதான், மூணையும் நீங்க டவுன் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்து வந்து ஃபோட்டோஸ் சேஞ்ச் பண்றேன்டா அதுல அப்லோட்னு ஒரு வசதி இருக்கும். அந்த அப்லோட்ல போனீங்கன்னா உங்களோட போட்டோவையும் சிக்னேச்சரையும் என்ன செய்யலாம், நீங்க அப்லோட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்க அப்லோட் பண்ணாட்டி அப்லோட் பண்ணிக்கொள்ளலாம். சேஞ்ச் போட்டோங்கிறத போட்டோ அப்லோட் பண்ணி அப்டேட் பண்ணிக்கொள்ளலாம். டவுன்லோட் பண்ணுங்கிறத நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா அந்த டாக்குமெண்ட்ஸை நான் ஏற்கனவே வெக்காய் வந்தீங்கன்னு சொன்னா நீங்க டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். அப்படியும் உங்களுக்கு வரலைன்னு சொன்னா நீங்க லொகின் ஆகி வராட்டியும் கொஞ்சம் சில உங்களுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு கூட வந்திருக்கலாம். சர்வர் இஷ்யூ ஆயிருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் லேட் ஆகி கூட பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இதுக்கு பிறகு இதுல நிறைய பேருக்கு வந்து டவுட் என்னன்னா, யூனிவர்சிட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு ஒன்று கேட்டிருக்கு, அதை காணலையே, அது என்ன நம்பர்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இப்போது வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா 3 டாக்குமெண்ட்ஸ் என்ன செஞ்சிருக்காங்க, டவுன்லோட் பண்ணத்தான் காட்டுது. நான் செக் பண்ண வரைக்கும் எதை போஸ்ட் பண்றதோ அது சம்பந்தமாவே சொல்லப்படலை. இப்ப 19ஆம் தேதி என்ரோல்மெண்ட் முடிஞ்சது, எல்லாரும் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு பிறகுதான் உங்களை வந்து ஒஃபிஷியலா வந்து அவங்க இமெயில் மூலமாவோ இல்லாட்டி ஏதோ கண்டக்ட் மூலமா என்ன செய்வாங்க, உங்களுக்கு மேக்சிமம் இமெயில தான் இருக்கும், இல்லாட்டி குரூப்பா கூட இருக்கலாம். அது யூனிவர்சிட்டி எடுக்கிற முடியும். ஸோ உங்களுக்கு அறிவிப்பாங்க. அதுல தான் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம் தரும். ஓரியன்டேஷன் ஃபங்க்ஷன்லாம் வந்து அதை நினைத்தான் நடக்கும். அது வந்து ஆன்லைனாகவும் இருக்கலாம், நேராகவும் இருக்கலாம். ஏன்னா இதுல வந்து பேசிக்கா பதிஞ்சிட்டீங்க, அதுக்கு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணுமே, அதே மாதிரி மெடிக்கல்லாம் கொடுக்க வேண்டி வரும். ஸோ அதெல்லாம் வந்து என்ன சம்மந்தம் ஒன்று கேட்கலாம், நீங்க அதை யோசிக்க தேவையில்ல. 19ஆம் தேதி இது போஸ்ட் பண்ண சொல்லியும் நான் எங்கேயும் பார்க்கல, இது மூணையும் போஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியும் கிடையாது. ஸோ அப்போ அதுல டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா உங்களோட யூனிவர்சிட்டியால இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு பிறகு அறிவிப்பாங்க. இல்லாட்டி வந்து நீங்க லேட் ஆகி செக் பண்ணி பாருங்க, ஏதாவது மெயில்கள் வந்திருந்தா எனக்கு அறிவிங்க. ஸோ நான் ஏதாவது அப்டேட் இருந்தா நான் அப்டேட் தரேன். இவ்வளவு தான் வந்து சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில Faculty of Islamic Studies and Arabic லாங்குவேஜில் மாணவர்களை என்ரோல்மெண்ட், அதாவது செகண்ட் ஃபார்ம்னு சொல்லுவாங்கன்னு இல்லை தேர்ட் ஃபார்ம்னு சொல்லுவாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற ப்ராசஸ். ஸோ இன்னொரு வீடியோ நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க, கட்டாயம் ஷேர் பண்ணுங்க, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஸோ நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.